உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கலப்பா?
உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி. சரிம்மா, நான் கொஞ்சம் வெளியே வேலையா போறேன். போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகும் வரக்கு.
என்னதான் எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தாலும் வாழ போறவன் நீ தான். உனக்கு தான் முதல்ல பொண்ணை பிடிக்கணும். உனக்கு பிடிச்சிருக்கல?
எத்தனை தடவை கேட்டாலும் ஒண்ணுதான். நீங்கெல்லாம் என்ன சொன்னாலும் எனக்கு சரிதான். மாப்பிள்ள, இந்த காலத்துல இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க அந்த பொண்ணு தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி மாமா, நான் அப்படியே கொஞ்சம் வெளியே வேலையா கிளம்புறேன். அம்மா.
வாப்பா வா வா.
வாடா சின்ன மாப்பிள்ள. உங்க அண்ணனுக்கு எப்படியோ ஒரு வழியா பொண்ணு பார்த்துட்டு வந்தாச்சு. அடுத்தது உனக்கு தான். மாமா, நான் ஒன்றும் அவன மாதிரி எல்லாம் இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் சரி சரிம்மா. நான் அப்படி இல்லை, எனக்கு பிடிச்சா மட்டும்தான் சரின்னு சொல்லுவேன்.
என்ன பண்றது, ஒரு வீட்டில் ஒன்று அப்படி இருக்குது, இனி ஒன்று இப்படி இருக்குது. அவன் அம்மா என்ன சொன்னாலும் அம்மா பேச்ச மீற மாட்டான். இவன் அம்மா என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இருப்பான்.
நீ கொடுத்த செல்லத்தினாலதான் எதுவா இருந்தாலும் தெரியாம காசு பணத்துல இருந்து அவனை கொடுத்து கெடுத்து வச்சிருக்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன மட்டும் தான் பேச தெரியும். ரெண்டு பேர்த்து சண்டை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? டேய் தம்பி, இன்னைக்கு தம்பிக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு வந்தல, பொண்ணு ரொம்ப அழகா இருந்தாடா.
ஆ சரி சரி. அம்மா, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் வெளியே போற வேலை இருக்கு. டேய் பொறுப்பா நடந்துக்கடா. இன்னைக்கு போனவனமே அந்த பொண்ணு வீட்டுல உங்க அண்ணனை பிடிச்சிருச்சு. நாளைக்கு உனக்கும் ஒரு பொண்ணு பார்க்க போகும்போது உன்னையும் பிடிக்கணும். ஆனா நீ பொறுப்பு இல்லாமையே இருக்கிற எல்லா விஷயத்திலையும். நீ பொறுப்பா இருந்தா தானே நாலு பேர் உனக்கும் பொண்ணு தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆ அதை அப்ப பார்க்கலாம். இப்ப பைசா கொடுமா, நான் வெளியே கிளம்பணும். சரிம்மா, நானும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
சரி வாங்க, நம்மளும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்து ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன ரெஸ்ட் எடுக்கலாங்கிற? எங்க அம்மாட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்? என் தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறங்க, சாயங்காலம் வந்துருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். அம்மா வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு அவ்வளவு கஷ்டம். இதே மாமியா வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு மட்டும் வேகமா சாப்பிட்டு சாப்பிடாம என் புருஷனை இழுத்துட்டு வந்துருவீங்க.
என்ன மாப்பிள அவசரம் அவசரமெல்லாம் போலாம், போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, சாப்பிட்டு நாளைக்கு அவசரமெல்லாம் போலாம். அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார்மா, அவர் பேச்ச விடு. சரி சரி வாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போலாம்.
அம்மா பணம் கொடுமா, நான் வெளியே போகணும். இந்த தருதலை வச்சுட்டு எங்கேயும் போறதுக்கு வழியே இல்லை. அவர் யார் அவ்வளவு கஷ்டப்பட்டு போக சொன்னாரு? இப்படியா உட்காந்து மிச்சர் சாப்பிட சொல்லு. நான் தான் சொன்னேனே, இவன் திருந்தவும் மாட்டான் ஒண்ணும் மாட்டான். இவனுக்கு நீ கொடுக்குற இடம் தான்.
பேசாம இருடா, நான் அப்புறமா தரேன், நீ போ.
நீ கொடுக்காமலாம் போக முடியாது. குடு குடு கொடுத்து இனி நல்லா அவனை தருதலையாக்கி வை.
அவர் உன்னை திட்டுறாருன்னா தப்பே இல்லை. உனக்கு எங்க எப்படி நடந்துக்கணும்னு தெரியவே மாட்டேங்குது.
சரி சரி வா, டைம் ஆகுது.
ஏங்க மாப்பிள்ளை வீடு ஃபோன் பண்ணாங்களா?
இப்பதானே போனாங்க, அதுக்குள்ள ஃபோன் பண்ணுவாங்களா? அவங்க எல்லாம் தெளிவா தானே சொல்லிட்டு போனாங்க நம்மள வர சொல்லி.
ஏங்க எப்படிங்க உங்க அம்மாட்ட அக்கா தங்கச்சிட்டெல்லாம் சொல்ல போனாலும் எப்படி அவங்க சண்டைக்கு தான் வருவாங்க. உங்க தங்கச்சியோட பையனும் அக்காவோட பையனும் இருக்கும்போது வெளியே பொண்ணு கொடுக்குறான் பாருன்னு உங்க அம்மாவும் திட்டத்தான் செய்வாங்க.
உனக்கு அவங்க வீட்டுல எடுக்கக்கூடாதுன்னு ஆசை, அவங்களுக்கு நம்ம கூட சரிக்கு சமமா நின்று சண்டை போடணும்னு ஆசை. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? உன்னோட விருப்பம் போல செய். எப்படி அம்மா போனா திட்டத்தான் செய்வாங்க. ரெண்டு திட்டு வாங்கிட்டு வா.
ஒரு கல்யாணம் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஞாயிறு சொந்த பந்தங்களை எல்லாம் இழுத்து ஒரு விசேஷம் நடத்தி முடிக்கிறதுக்குள்ள அவ்வளவுதான். சரி, நாளைக்கு பிரியாவோட பாட்டி வீட்டில் போய் எப்படி பேசலாம்னு பார்ப்போம். எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு போங்க.